ஆ ஆ, சாப்பிட்டா நல்லது தான். பழம், காய் இது எல்லாமே மருத்துவ குணம் இருக்குது. அதனால் இதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறையா போட்டு பூ பூண்டு, இஞ்சி, க கொத்தமல்லி அந்த மாதிரி வச்சு நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இப்போ புளி சேராதவங்க கொஞ்சம் தக்காளி ஒரு ரெண்டு வச்சு அப்படியே சாம்பார் மாதிரி வச்சுக்கலாம். அரைச்சி இதுக்கு வச்சுக்கலாம்.
இட்லிக்கு தோசைக்கு
இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம செஞ்சுக்கலாம். ஈவினிங் டைம்லேயும் தோசைக்கு கொஞ்சமாக நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும்.
சப்பாத்தி கொஞ்சம் தேங்காய் கடலை.
ம் பாருங்க, வீட்டில் பொறுக்கி வச்சுருக்குறோம் இன்னும்.
ம் போதும் வாங்க.
ம்
ஏதோ சிரிப்பு சத்தம்.
ம் இங்க பாரு. பழமெல்லாம் நிறைய இருக்குது.
பழம்லாம் சாப்பிடலாம்.
பழம்லாம் பொறித்து சாப்பிடு, வயிறு புண்ணு இருந்தால் சரியாயிரும்.
ம்
இந்த பழம் எடுத்துகிட்டு போய் நீ அங்கே போடலாமில்ல, புளிஞ்சு விடு.
புளிஞ்சு விடலாம்.
எடுத்துகிட்டு போய் அவங்க உங்கள் வீட்டில் போடு. ம் பழம்லாம் பாரு நிறைய இருக்குது.
நான் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டேன்.
ம் போட்டேன்னா ஒரு ரெண்டு செடி வந்ததுன்னா போதும் நம்மளுக்கு.
ம் ம்
ம் நம்ம எங்கேயும் போக தேவையில்லை.
டெய்லியும் ரெண்டு ரெண்டு பொறிக்க பொறிக்க.
ம் சட்னி ஈவினிங் டைமில் இப்போ நான் அஞ்சாறு அஞ்சாறு தழை போட்டு சட்னி செஞ்சால் உடம்புக்கும் நல்லது தானே.
ம்
உடம்புக்கும் நல்லது, நமக்கு இயற்கையாகவும் இருக்கும்.
இதில் சேர்த்துக்கூடிய எல்லா பொருளுமே மூலிகை தான். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய், கடலை, இது எல்லாமே வந்து அடடோ, அதை புழிஞ்சிட விட முடியும்.
ம் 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 இந்தா இங்கே. ம் ம் என்ன இருக்குது.
ம் போதும்.
ஓகே. ம்.